உலகம் முழுவதும் வாழக்கூடிய Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழு விவரத்தையும் உள்ளே பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, அற்புதமான பெயர்ச்சி. இது நாள் வரையில் தனுசு ராசி என்பவர்களுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு சனி பெயர்ச்சி முடிஞ்சுதா, ஏழரை சனி முடிஞ்சதா, முடியலையா அப்படிங்கிற மிகப்பெரிய சந்தேகங்கள்லாம் இருந்திருக்கும். ஏழரை சனி நிறைய ஒரு முப்பது நாற்பது நாற்பது சதவிகித தனுசு ராசி என்பர்கள் எனக்கு ஏழரை சனி முடிஞ்சா மாதிரியே தெரியலிங்க சாமி. ஒரு அறுபது சதவிகித தனுசு ராசி என்பர்களுக்கு அது ஓகே, பரவாயில்ல, எனக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு, நான் கொஞ்சம் ரிலீஸ் ஆகிட்டேன், பா நான் பரவா படாத பாடுபட்டேன் சாமி. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்தது. யாரோ ஒருத்தர் மூலியமாக என் பையன் அப்படி எனக்கு கொஞ்சம் கை தூக்கி விட்டான், என் ஒய்ஃப் எனக்கு கொஞ்சம் கை தூக்கி விட்டாங்க, என் குடும்பம் எனக்கு கொஞ்சம் உழைச்சி கொடுத்தது, சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல முன்னேற்றங்கள் இருந்திருக்கும் தனுசு ராசி நேயர்களே. ஆனால் முப்பது சதவிகித தனுசு ராசி நேயர்களுக்கு நமக்கு ஏழரை சனி முடிஞ்சுதா முடியலையா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விகள் இருந்திருக்கும். இந்த சமயத்தில் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி நாலாம் இடத்துக்கு பகவான் செல்கிறார். அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். அப்படின்னா சாமி தனுசு ராசியாகிய எங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமா? இந்த அர்த்தாஷ்டம சனியினால் இப்போ விருச்சக ராசிக்கு எப்படி இருந்தது நீங்கள் சொன்னீங்களே, அதை போல துன்பங்கள் அதை போல கஷ்டங்கள் எங்களுக்கு ஏற்படுமா? நாங்கள் ஏதோ ப சிவனேன்னு இருக்கோம், பகவானை வேண்டிக்கிட்டு இருக்கோம், எங்கள் தொழிலை நாங்கள் ஒழுங்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அப்போ எங்களுக்கும் அதை போல பிரச்சனைகள் ஏற்படுமா என்று கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே, நன்மை நடக்கும்.
சும்மா சந்தோஷத்துக்காக சொல்லாதீங்க சாமி, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய பிரச்சனை என்ன என்பது எனக்கு தெரியும். அப்போ நான் இது உங்கள் மனமகிழ்ச்சிக்காக சொல்லவில்லை. சரியான முறையில் அல்லது சரியான முறையில் சரியான குருவை தேர்ந்தெடுத்து முறையான வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் தனுசு ராசி அன்பர்களே, இந்த வரக்கூடிய அந்த அர்த்தாஷ்டம சனி இரண்டரை வருடமும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். எப்படி சொல்றீங்க சாமி? அது எப்படி சாத்தியம்? அர்த்தாஷ்டம சனி என்பது தனுசு ராசிக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான் அமைகிறார். சனி இங்கே உட்காந்து என்ன பண்றாருங்க? தனுசு ராசிக்கு ஆறாம் பாவம், தனுசு ராசிக்கு பத்தாம் இடம், தனுசு ராசிக்கு பனிரெண்டாம் இடம். அப்போ ஆறு பத்து பன்னெண்டு என்ற பாவங்களை அந்த சனி பகவான் பார்க்கிறார். அப்போ நிச்சயமா தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏதேனும் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக முடிவுக்கு வரக்கூடிய காலம். அது எவ்வளோ பெரிய வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரிதான், எத்தனை ஆண்டுகளாக இருந்த வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரிதான், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது வந்து தொழில் பிரச்சனையாக இருக்கலாம். அப்போ எந்த மாதிரியான வம்பு வழக்குகளாக இருந்தாலும் அந்த வம்பு வழக்குகள் முடிவுக்கு வரக்கூடிய அற்புதமான கால நேரமாக அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. அதே போல் ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். உடல்நிலை ஆரோக்கியம் ஏதேனும் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்குமேயானால், ஹெல்த் ரொம்ப மோசமாக இருக்குது, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, அளவு பெரிய டிசீஸ் இருக்குது, டிப்ரெஷன்ஸ் இருக்குது, இன்னும் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குதுங்க சாமி, பொது வழியில் சொல்ல முடியாது. அப்போ அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் குறைவுகள் இருக்குமேயானால் அந்த ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒரு மிருத்யுஞ்ச ஹோமம் பண்ணிக்கிறது, ஒரு தன்வந்திரி ஹோமம் பண்ணிக்கிறது, ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, அது எந்த இடத்துல செய்யணும் என்பது தான் முக்கியம். நான் வீட்டில் செஞ்சுக்கிட்டேன், நான் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்காங்க பண்ணிக்கிட்டேங்கிறதில்ல, அது எந்த ஆலயத்தில் எந்த இடத்தில் செய்வது என்பது தான் முக்கியம். உங்களுடைய எதிரிகளுடைய பிரச்சனைகள் குறையும். நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுவது. சார் சமயத்தில் மனைவியே எதிரியாக எதிரியாக மாறிடுவாங்க சார். குடும்ப உறுப்பினர்களே, குடும்ப உறவுகளே, நெருங்கிய சொந்தங்களே கூட சமயத்தில் எடுக்கின்ற முடிவுக்கு எதிரியாக மாறிவிடுவார்கள். இதெல்லாம் நேரங்காலம். அப்போ அதை போல எதிரிகளுடைய தொந்தரவுகள், வம்பு வழக்குகள் அல்லது உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. அப்போ இந்த மூணுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்க போகுது, கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அப்போ இந்த மூன்று விஷயம் உங்களுக்கு பாதிப்பு இருக்குமேயானால் நல்லதுதான் நடக்கும், கவலை வேண்டாம். அதே போல் தொழில் அமைப்புகள், தொழில் அமைப்புகளில் ஏதேனும் தடைகள் இருக்கா அல்லது கால தாமதங்கள் இருக்கா, ரொம்ப டிலே ஆகுதா, வரவேண்டிய உங்களுக்கு வரவேண்டிய ஆர்டர்ஸ் ஏதாவது சரியாக வரலையா, உங்கள் கம்பெனிக்கு வந்து சேர வேண்டிய ஆர்டர்ஸ் வருமானங்கள் ஏதேனும் தடைபடுதா, அப்போ அந்த மாதிரியான தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் தொழில் பிரச்சனைகள் எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த நாள் வரையில் உங்களுக்கு பிஸ்னஸில் இருந்த வந்த பிரச்சனைகள் தீரும், கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே. அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மெயினாக கடன் சுமைகள் நிச்சயமாக அது ஒரு ரொட்டேஷன் போயிட்டே இருக்கும். அவங்களுக்கு கொடுக்கறது, இவங்களுக்கு கொடுக்கறது, இது விற்று எடுத்து கொடுக்கறது, இதெல்லாம் தனுசு ராசிக்கு நிறைய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ தனுசு ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சியால் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஃபண்டு சப்போர்ட் கிடைக்கும். முன்பின் தெரியாத நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்கள் மூலமாக உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து இந்தாப்பா அதை வச்சுக்கோ, அப்புறமேட்டு என்கிட்ட கொடு அப்படிங்கிற மாதிரி நல்ல ஃபண்டு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அப்போ இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் தொழில் அமைப்புகள், வேலை வாய்ப்பு, உத்தியோகம், வருமானம் சிறப்பானதாக இருக்கும். அல்லது வீண் விரயங்கள் எல்லாம் உடைபடும். அப்போ சுப விரயங்களாக அவை மாறக்கூடும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அப்போ எப்படி பார்த்தாலும் தனுசு ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி சிறப்பாக உள்ளது. இதை நம்ம நிறைய விஷயங்களை நம்ம பேசிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.